வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. TNPSC Group 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஜூலை மாதம் அதுக்கான எக்ஸாம் நடக்க போகுது. எல்லாம் அதுக்காக வெறித்தனமா படிச்சுட்டு இருப்பீங்க நம்புறேன். வாழ்த்துக்கள். இதை பொறுத்தவரையில ஜிஎஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டா பார்க்கப்படுது இந்த TNPSC Group 4 எக்ஸாம்ல. அந்த ஜிஎஸ்க்கான ஒரு புதிய வகுப்புகள் ஜிஎஸ் ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை பற்றின இன்டிமேஷன் தான் இது. ஜிஎஸ் எனக்கு வரல சார், எனக்கு புரியல, யாராவது சொல்லி கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாராவது நடத்தினா நான் கேட்டு புரிஞ்சுப்பேன், நானா படிக்கிறதை விட யாராவது சொல்லி கொடுத்தா ஈஸியாக இருக்கும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுக்கு எல்லா விஷயமும் ஒரு இடத்துல தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கோர்ஸ் 100% இல்லை 200% யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றின இன்டிமேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். புதிய வகுப்புகள் ஜிஎஸ்க்கான paid course, one and only GS. Tamil இங்கிலீஷோ வரப்போறதில்ல, மேக்ஸ் ரீசனிங் வரப்போறதில்ல, ஒன்லி ஜிஎஸ், பொது அறிவு மட்டும். இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம ஒரு ஃபவுண்டேஷன் கிளாஸாக எடுக்கிறோம். அதாவது எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற மாதிரியான ஒரு பொதுவான அடிப்படை வகுப்புகள் பொது அறிவுல. Group 1, Group 2, Group 4 prelims exam, மெயின்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40% இங்கேயே கவர் ஆகிடும் இப்போ நம்ம நடத்துறதுலேயே. அது மட்டும் இல்லாமல் SSC, railway, SI, police exam, இதை தாண்டி மற்ற காம்படேட்டிவ் எக்ஸாம் எல்லாத்துக்கும் ஜிஎஸ்க்கு இது படித்தாலே போதும் அப்படின்னு தான் அந்த கிளாஸ் நம்ம எடுத்துருக்கிறோம். வித்தவுட் பயாலஜி நம்ம மொத்த ஜிஎஸும் எடுக்கிறோம். இந்த கிளாஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்க போகுது. பைலிங்குலா இருக்கும், தமிழ்ல இருக்கும் இங்கிலீஷ்ல இருக்கும். சிலதெல்லாம் தமிழ்ல மட்டும் இருக்கும், அதை நான் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துட்றேன். யூனிட் 8, 9 மட்டும் ஒரு சில டாபிக். ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தான், லைவ் கிடையாது. நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன், நீங்க அதை பார்த்துக்கலாம். இதுல பெரிய பெரிய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லைவ்னா நீங்கள் அந்த டைம்ல வந்துடணும், வந்து பார்க்கணும். சில நேரம் முடியாது, ஒர்க் இருக்கும், ஜாப் போயிட்டே இருப்பீங்க, பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டே படிச்சுட்டு இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா ரெக்கார்டட் வீடியோ கொடுக்கும்போது எப்போ வேணாலும் உங்களால் பார்த்துக்க முடியும். எத்தனை முறை வேணுமானாலும் ஒரு வருஷம் வரைக்கும் எவ்வளோ வாட்டி வேணாலும் நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்துக்க முடியும். எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போ பார்த்துக்கலாம். இயர்லி மார்னிங் பார்க்கலாம், நூன் செஷனில் பார்க்கலாம், அல்லது நைட்டில் மிட் நைட்டில் பார்க்கலாம். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா குழந்தைங்களாம் தூங்க வச்சுட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருப்பாங்க நைட்டில், அப்போ பார்க்கலாம். ஸோ உங்களால் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த வீடியோ கோர்ஸை பார்த்து முடிச்சிட முடியும். அதுக்காக தான் இந்த ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ அண்ட் பிடிஎஃப், கிளாஸ்ல என்ன எடுக்கிறோனோ அது பிடிஎஃபா ரெண்டுமே நம்ம மொபைல் ஆப்பில் அப்லோட் பண்ணிடுவேன். இந்த Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பில். இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கான லிங்க்கு ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறீங்க, ஐஃபோன் யூஸ் பண்ணுறீங்கனாலும் எல்லாத்துக்கும் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி நீங்கள் லேப்டாப்பில் அல்லது டேப்ல எல்லாத்துலேயுமே இந்த வீடியோஸை பார்த்துக்க முடியும். இந்த வீடியோ அண்ட் பிடிஎஃபை மொபைல் ஆப்பில் மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பிரிண்ட்டு, ஸ்க்ரீன்ஷாட்டு ஷேர் பண்ணுறது எதுவுமே பண்ண முடியாது. எதுக்காகனா இந்த கண்டென்ட்டோட இந்த தன்மையை பொறுத்து நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை எடுத்துருக்கிறோம். இது யாருக்கும் வந்து இந்த சும்மா எல்லாம் அனுப்புவாங்கல்ல, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, Group 4 படிக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நபரும் 10ல இருந்து 20 குரூப்ல இருப்பீங்க கரெக்டா? ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குரூப்ல 10 மெசேஜ் போட்டால் கூட ஒரு 100 பிடிஎஃப் வரும் கரெக்டா? எங்கெங்கேயோ இருந்து பிடிஎஃப் வந்துட்டே இருக்கும். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், அதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோமா? முதல்ல பார்க்கறதே இல்லை. உண்மைதானே? எஸ். அப்புறம் எதுக்கு அந்த அவ்வளோ பிடிஎஃப் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ நம்ம வந்து எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கிறோன்றது நீங்கள் கிளாஸ் பார்க்கும்போது, இதில் டெமோ கிளாஸ் போட்டிருக்கிறோம். போன வாட்டி TNPSCயில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எவ்வளோ கொஸ்டின் வந்ததுன்றத ப்ரூஃப் வீடியோ போட்டிருக்கிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம எவ்வளோ கண்டென்ட் உள்ள கொடுத்துருக்கோன்றது. அப்போ அவ்வளோ விஷயத்த ஒருத்தருக்கு வந்து சும்மாவே போய் சேர்றது, அதில் எந்த பயனும் இல்லைன்னும் போது அதுக்கு என்ன யூஸ் இருக்குது? ஒன்றுமே இல்லைல்ல. அதுக்கு மாறாக என்ன பண்றாங்கன்னா, நிறைய இன்ஸ்டியூட்ல இருக்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணி இந்த மெட்டீரியல் கொண்டு போய் அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க, அவங்க கொண்டு போய் இதை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாக மாற்றி செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு சொல்லி தான் இது எல்லாமே இந்த காப்பிரைட் இஷ்யூனால தான் நம்ம என்ன பண்றோம்னா கொண்டு வந்து உங்களுடைய மொபைல் ஆப்லேயே கொடுத்துருக்குறோம். உங்க சிஸ்டம்லேயே நீங்க பார்த்துக்க முடியும். பட் யாருக்கும் அனுப்ப மட்டும் முடியாது, ஸ்கிரீன்ஷாட் பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. இதுக்கான ஃபீஸு 3500. தனித்தனியாக சப்ஜெக்ட், இப்போ கான்ஸ்டியூஷன் மட்டும், ஜாகிரபி மட்டும், ஐஎன்எம் மட்டும் ஜாயின் பண்றீங்கன்னா 799 இதுக்கான ஃபீஸு. ஸோ இது நம்ம கொடுத்துருக்கிற முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கோங்க. இந்த வகுப்புகள் யாருக்காகனா, யாருக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது, நம்ம பாஸ் பண்ணிடணுன்ற தன்னம்பிக்கை இருக்கணும், நம்மளால முடியும் அப்படிங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கணும், வெறித்தனமா படிப்போம் அப்படின்னு இருக்கணும். அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க, ஆர்வம் இருக்கிறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணி படிக்கலாம். கண்டென்ட்டுக்கு நான் கேரண்டி அஷூரன்ஸ் நான் தரேன். அதுக்கு தான் ப்ரூஃப் வீடியோவை பார்த்துக்கோங்க. இதே சேனல் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இது நம்ம ஆப்பில் கொடுத்துருக்குறோம். ஆப்புக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் கைட் பண்ணுறேன். ஸோ இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. டைமை டிலே பண்ணாதீங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து ஒரு மாதம் இருக்கும்போது, 1.5 மாதம் இருக்கும்போது, சார் நான் ஜாயின் பண்ணலாமா, படிக்கலாமா, இப்போ படித்தா பாஸ் பண்ணிடலாமா, ஜிஎஸ்ல தான் நான் வீக்காக இருக்கிறேன். பெரும்பாலும் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல வீக்காக தான் இருப்பாங்க. 100க்கு 75%க்கு மேலே ஜிகேல வீக்காக இருப்பாங்க. அப்போ வந்து சார் எனக்கு யாராவது சொல்லி கொடுத்தானா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார், நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிவிடுவேன் சார், நான் படித்து பார்த்தா எனக்கு புரிய மாட்டேங்குது சார், டைம் இல்லை சார், அப்படி சொல்லாதீங்க. கடைசி நேரம் வரைக்கும் கொண்டு போகாதீங்க. டைம் இருக்குது. ஸோ மே ஜூன் 2 மாதம் ஃபுல்லாக டைம் இருக்குது, விட்டுறாதீங்க. அதில் ரிவிஷனுக்கு டைம் எடுத்துக்கோங்க. கடைசி ஒரு 10 நாள், இங்கே 2 நாள் இருக்குது. மே இன்னைக்கு ஏப்ரல் 29 தான், 29 30 2 நாள் டைம் இருக்குது, விட்டுருங்க. ஸோ நடுவில் 2 மாதம் ஃபுல்லாக இருக்குது. அந்த 2 மாதத்தை நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணாலே உங்களால் ஜிஎஸ்ல அதிக மதிப்பெண்ணை பெற முடியும், அதிகபட்ச மதிப்பெண்ணை ஈஸியாக வாங்க முடியும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்காக தான் இந்த கோர்ஸ். ஸோ 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு இமீடியட்டாக மெசேஜ் பண்ணி இந்த கோர்ஸில் என்ரோல் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. சீக்கிரமாக படித்தாதான் ரிவிஷன் பண்ண முடியும். ரிவிஷன் நீங்கள் பக்காவாக பண்ணிட்டு போனாதான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல முடியும். இல்லை என்றால் எல்லா கேள்வியும் தெரியும், எந்த பதிலும் தெரியாது. ஸ்டாலின் சொல்ற மாதிரி எந்த பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடும். முடிச்சுட்டு வந்து சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? சார் எல்லா கொஸ்டினும் தெரிஞ்சது சார், கொஸ்டின் எல்லாம் தெரிஞ்சது தான், ஆன்சர் தான் சார் தெரியல சொல்றோம்ல. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம படிச்சிருக்கிறோம், அந்த கேள்வி சம்பந்தமா படிச்சிருக்கிறோம், பதில் நம்மளுக்கு தெரியலன்னு அர்த்தம்? நம்ம சரியா படிக்கலன்னு அர்த்தம், ரிவிஷன் பண்ணலன்னு அர்த்தம். அதுக்கு தான் டைம் இருக்குது, டைம் வேணும்னு சொல்றோம். அதுக்கு தான் சீக்கிரமா ஜாயின் பண்ணி படிங்கன்னு சொல்றோம். ஸோ குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ஜிஎஸ்க்கான ஒரு ஃபவுண்டேஷன் கிளாஸ் தேவைப்படுதுன்னா நீங்க தாராளமாக 200% நம்பி இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணலாம். உங்க நண்பர்களுக்கும் தெரிவிக்கலாம். ஸோ மறக்காம இந்த கோர்ஸை தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் தேவைப்படுறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. குரூப் 4ல ஜிஎஸ்ல மேக்சிமம் மார்க் வாங்குறதுக்கு கடினமா உழைங்க, நாம் வெல்வோம்.